kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மோடி அரசு பல்வேறு நிர்பந்தங்களுக்கு உள்ளாக்கப்படுது. நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம், கூட்டுக்குழு கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் மோடி சந்திச்சிருப்பாரா அப்படிங்கிறதே சந்தேகம். ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை. அந்த குழு அமைத்து அந்த குழுக்குள்ள எதிர்க்கட்சி தலைவர்லேருந்து எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பங்கேற்று அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்லக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. வக்ஃபு திருத்தச் சட்டம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு பிஜேபிக்குள்ளேருந்தே பல்வேறு எதிர்ப்புகள், கூட்டணி கட்சிக்குள்ளேருந்து எதிர்ப்புகள், அப்புறம் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாகவும் எதிர்ப்பு வந்திருக்கு. இன்றைக்கி குழு அமைத்திருக்கிறாங்க. அந்த மசோதா அங்கே போயிருக்கு. காங்கிரஸ் கட்சி, அதாவது இந்தியாவில் ஜனநாயகம் அப்படின்னு இருக்கிற காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்துருந்துச்சு. மோடி அரசாங்கத்தில் 10 வருஷத்தில் இதெல்லாம் நடக்கலை. இன்றைக்கி ஜனநாயகம்னா என்னன்னு மோடிக்கு காட்டக்கூடிய நேரத்தை மக்கள் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோடு சேர்த்து இன்னும் பல்வேறு செய்திகள். பாஜகவில் இருக்கக்கூடிய எம்பிக்களே மோடி அரசினுடைய முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமித்ஷாவை பார்த்து சந்திச்சிருக்கிறாங்க. இதை குறித்து என்ன தோழர் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது கூட்டணி ஆட்சி என்பதனுடைய அர்த்தத்தை, முழுமையான பொருளை வந்து இன்னைக்குதான் பிஜேபி உணருது. குறிப்பா மோடி வந்து இன்னைக்குதான் உணர்றாரு. என்ன பண்றதுன்னு விழி பிதுங்கி உட்கார்ந்து இருக்கிறதா பலரும் சொல்றாங்க. நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனேயே அந்த அறிவிப்புகள் வந்தபோது இவர்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க, மோடிக்கு இதுக்கான திறமை இருக்கா, இவர் வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டணியை அனுசரிச்சு போகிற ஒரு திறமை இருக்கா, நமக்கு காங்கிரஸ் கட்சியில பலரும் அதை செய்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கலைஞர் அதுல ஒரு பேர் போன தலைவராக இருக்கிறாரு கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போறதுல. இப்போ கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின் வரும்போது கூட அவர் மீது சில கேள்விகள் வைக்கப்பட்டன. திருமாவளவனுக்கும் ஸ்டாலினுக்கும் பிரச்சனை இருக்குன்னு பேசினாங்க. ஏன் திருமாவளவனே கூட ஸ்டாலின் கலைஞர் அளவுக்கு மிகச்சிறந்த தலைவரா என்கிற சந்தேகம் எனக்கு இருக்குன்னு, இன்னும் சொல்ல போனா ஏடிஎம்கேக்கு ஆதரவா போற நிலைமை கூட இருந்தது. ஆனால் ஸ்டாலின் வந்து இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை திறம்பட செயல்பட வைத்திருக்கிறார். அப்படி மோடியும் கூட இதுவரைக்கும் அவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கல. ஆனால் அதையும் சந்திக்கிற திறமை உடையவர் தான். எல்லா வகையிலையும் அவர் வந்து சர்வலோக நிவாரணி மாதிரி எல்லாத்துலயும் வந்து சிறப்பா செயல்படுவாரு அப்படின்னு பிஜேபி காரங்க சப்பக்கட்டு கட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த நெருக்கடி முத்தி இருக்கிறதுன்னு பாக்குறோம். கடந்த 10 ஆண்டுகளா இது மாதிரியான எந்த நடைமுறையும் இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. அதாவது NDA கூட்டணின்னு கூட அவங்க வாய் திறந்து சொன்னதே இல்லை. நமக்கு என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இதற்கு முன்னாடி ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்படி அங்கீகரிச்சு பேசினது இது மாதிரி எதுவுமே இல்லை.
ம் ம்
கூட்டணி கட்சிகள் கூட இப்ப கூட நிதிஷையும் சந்திரபாபு நாயுடையும் நம்பிதான் வந்து நீங்க ஆட்சி அமைக்கிறீங்கன்னா அதற்கான உரிய அங்கீகாரம் கொடுத்தீங்களா?
ஒரு கூட்டணி கட்சியோட தலைவரா கூட ஒரு மூத்த தலைவரா 2 பேர் இருக்கிறாங்க.
ம்.
நிதிஷ் அதுல ஏற்கனவே ஒரு தேர்ந்த நபரா இருக்கிறாரு. இப்ப கூட்டணி கட்சியினுடைய தலைமையா ஒருத்தர் அறிவிக்கலாம். அது மாதிரியான எந்த நடைமுறைகளையும் அவங்க பின்பற்றல. அது இல்லாம இந்த அடுத்தடுத்து அவங்க கொண்டு வந்த சட்டங்கள், கொண்டு வர வைத்திருக்கிற சட்டங்கள், நிதிநிலை அறிக்கை, இது போன்ற எல்லா விஷயங்களையும் பிஜேபி நினைத்ததை தான் சாதிக்க போகுது அப்படிங்கிற தோற்றத்தையும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம், மக்களவையில இது வந்து பல மசோதாக்கள் அந்த சட்டம் சார்ந்து மாநில உரிமைக்காக பீகார் முதலமைச்சர் நிற்பாரு, இஸ்லாமியர்கள் ஆதரவு அவருக்கு உண்டு.
ம். ம்.
அதுபோல இங்க சந்திரபாபு நாயுடும் மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்து தான் கேட்கிறாரு.
ம்.
அப்போ அந்த இடத்துல பல விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டாரு. இது வந்து மிகப்பெரிய சந்திரபாபு நாயுடு மோடி கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி.
ம்.
இது வந்து எவ்வளவு தூரம் போகும்னு நமக்கு தெரியாது. அது இல்லாம கடந்த முறை அவரை நடத்திய விதம், அவர் பல மாதங்கள் வந்து இது மோடியை சந்திக்கிறதுக்காக வந்து காத்திருக்க வச்சது.
ம். காத்திருக்க வச்சு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அந்த இது வந்து இன்றைக்கு முத்தி இருக்குன்னு பாக்குறோம். அதாவது இதுவரைக்கும் இந்த கூட்டுக்குழு, பாராளுமன்ற குழு எதையுமே அமைச்சதே இல்லை. இந்த முறை அவங்க சட்டத்தை எடுத்துட்டு வரும்போதே கூட்டுக்குழுக்கு அனுப்புவதாகத்தான் சம்பந்தப்பட்ட அமைச்சரும் சொல்றாரு, அவைத்தலைவரும் சொல்றாரு.
ம்.
நாங்க கூட்டுக்குழு கொண்டு போறோம்னு தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு நெருக்கடி என்ன வருதுன்னா, சந்திரபாபு நாயுடு இதை வந்து கூட்டுக்குழுக்கு அனுப்பணும். அவர் நேரடியா நான் இந்த சட்ட திருத்தத்துக்கு ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்லல.
ம்.
இப்ப நம்ம மாநிலங்களவையில நேற்று கூட பேசணும், மாநிலங்களவையில இவர்களுக்கான ஆதரவு இல்லை, பெரும்பான்மை இல்லை, 113 எண்ணிக்கை வந்து இல்லை அப்படின்னு சொன்னோம்.
ம்.
ஆனா மக்களவையில கூட்டணி கட்சிகளோட பெரும்பான்மை இருக்கு. அதுல முக்கியமா நிதிஷும் சந்திரபாபு நாயுடும்.
ம்.
ஆனா சந்திரபாபு நாயுடு இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு நேற்று பாக்குறோம்.
ம். ம்.
அப்படின்னா நீங்க குறைந்தபட்சம் மக்களவையில இதை நிறைவேற்றிட்டு மாநிலங்களவையில ஒப்புதல் பெற முடியல, அதற்கு பிறகு நிலைக்குழுக்கு போறது அப்படிங்கிற இடம் வரும்.
ம்.
ஆனா அவங்க வந்து மக்களையும் நிறைவேற்ற முடியல.
ம்.
அதற்கு சந்திரபாபுவே முட்டுக்கட்டை போடுறாரு, கூட்டணி கட்சிகள்ல இருந்து முட்டுக்கட்டை போடுறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் மாநிலங்களவையில இவங்களுக்கு ஆதரவா சந்திரபாபுனுடைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரு. ஜெகன்மோகன் ரெட்டியும் வந்து இதை வந்து ஆதரிக்கல, நாங்க வந்து இதை நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மாநிலங்களவையிலையும் இவங்களோட வந்து பிரச்சனை வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ மாநிலங்களவையில ஜெகன்மோகன் ரெட்டி, பிஜு ஜனதா தளம், இவங்க சந்திரபாபு நாயுடு, இவங்க எல்லாம் வாபஸ் விலக்கிக்கிட்டாங்க.
ம். ம்.
இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னா மிகப்பெரிய அளவுல அவங்க எண்ணிக்கை குறையுது.
தோல்வி. ம்.
அதே போல ஏடிஎம்கே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து மோடி வந்து ஒரு சில காய்களை நகர்த்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவசர அவசரமா அதிமுக கூட்டங்கள்லாம் கூட்டப்படுதுன்னு சொல்றாங்க. அப்படி எந்த நடவடிக்கை எடுத்தாலும் மக்கள்கிட்ட இவங்க வந்து தொடர்ந்து இவங்க அரசியல் பண்ணணும்னா மக்களுக்கு ஆதரவா இருக்கணும். தமிழ்நாட்டுல குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தா தொடர்ந்து நீங்க வந்து அரசியல் பண்ண முடியாதுங்கிற நிலைமை இருக்கு. அதனால ஏடிஎம்கேயும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க இந்த மசோதாவுக்கு. இந்த மசோதாவில இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறது நம்ம நேற்று ஓரளவுக்கு சுருக்கமா பார்த்தோம்.
ம்.
ஆனா இன்றைக்கு எல்லா ஊடகங்கள்லயும் இது விவாத பொருளா மாறி இருக்கு. ஏன்னா நம்ம தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணியே வந்து இவங்க ஓட்டு வாங்கி பழகிட்டாங்க. கடந்த 10 ஆண்டுகள அதுதான் வந்து முன்னெடுத்தாங்க.
ம்.
RSS அஜெண்டாவும் அது இருக்கு. இப்போ அதனுடைய நீட்சியாக இதை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து காஷ்மீர்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல வன்முறைகள், இப்போ வந்து அந்த நாட்டையே பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள். அப்புறம் வந்து பாபர் மசூதி இடிப்பு.
மாநிலம், காஷ்மீர் மாநிலம்.
ஆமா, ஆமா, மாநிலத்தை உடைச்சி மூன்றாக்கி இருக்கிறாங்க. இன்னும் தேர்தல் நடத்தலைங்கிற பிரச்சனை இருக்கு. இப்போ வந்து அந்த பாபர் மசூதி தீர்ப்பு, அதுல ராமர் கோயில் கட்டினது, இந்த மாதிரி பிரச்சனைகள். இறுதியா இந்த ஆட்சி கலைக்கிறதுக்கு முன், இந்த ஆட்சி முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட சிஏஏ புரொட்டஸ்ட் அது வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. சிஏஏ வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிற பார்வையும் வந்து நாடு முழுக்க இருந்தது.
ம்.
நாடு முழுக்க சிஏஏக்கு எதிரான போராட்டங்கள் இஸ்லாமியர்கள் திரண்டு வந்து போராடினாங்க. இப்ப அது போன்ற ஒரு நெருக்கடியை இஸ்லாமியர்கள் இந்த 3 மாநில தேர்தலை அதையும் கணக்குல வச்சுக்கிட்டு இஸ்லாமியர்கள் நெருக்கடியை முன்னுக்கு கொண்டு வராங்க.
ம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி எழுது, ஊடகங்கள்ல கூட நேற்று விவாதிக்கும் போது சிலர் அந்த கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
நாட்டில் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, பங்களாதேஷ்ல பிரச்சனை, அங்கிருந்து பிரதமர் ஓடி வந்திருக்கிறாரு, வயநாட்டுல பிரச்சனை, ஜிஎஸ்டி அதிகமா இருக்குன்னு பிரச்சனை, விவசாயிகளுக்கு உரிய தொகை நிர்ணயிக்கப்படல, எந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையும் வந்து இவங்க வந்து ஏத்துக்கல, எந்த சட்டத்தையும் உருப்படியா செயல்படுத்தல, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதை தாண்டி இவங்க அறிவிச்ச நிதிநிலை அறிக்கையில பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாடு முழுவதும் பெரிய சர்ச்சையா இருக்கு. இது குறித்து மோடி இதுவரைக்கும் வாய் திறந்து பேசலைங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இப்போ இவ்வளவு மக்கள் பிரச்சனைகள்ல இவர்கள் வந்து வாயை துறக்காமல் அதுல வந்து முனைப்பு காட்டாம மீண்டும் இந்த இஸ்லாமியர்கள் தான் இவங்களுக்கு கண்ணுக்கு தென்படுறாங்களா அப்படின்னா, அவங்க வந்து சில இதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
வக்ஃப் போர்டு வந்து முழுக்க முழுக்க பல நிலங்களை கொண்டிருக்கிறது. நேற்று நம்ம சொன்னோம், ரயில்வேக்கு அடுத்து இவங்களுக்கு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது இடத்துல நிலங்கள் அதிகமா இருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, வக்ஃப் போர்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நிலங்களை ஆட்டையை போடுறதுக்கு குறி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட இந்த சட்ட திருத்தத்தோட ஒரு முக்கியமான அஜெண்டாவா இருக்கு. வடநாட்டுல குறிப்பா பல மாநிலங்கள்ல டெல்லி, உத்தரப்பிரதேஷ், இது மும்பை போன்ற maharashtra போன்ற மாநிலங்கள்ல வக்ஃப் போர்டு நிலங்களை அதானி, அம்பானி போன்ற குழுமங்கள் இன்னும் நிறைய பேர் வந்து ஆட்டை போடுறது.
ம்.
இப்ப நம்ம ஊர்ல எளிமையா சொன்னா அந்த தலித்துகளுக்கான நிலங்கள் இருக்கு இல்லையா?
பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலம்.
பஞ்சமி நிலம் இருக்கு. இப்போ பஞ்சமி நிலத்துலதான் விசிகே அலுவலகம் இருக்கு, டிஎம்கே அலுவலகம் இருக்குன்னுலாம் பேசுறோம்ல. அது போன்று பல நிலங்களை வந்து இந்த RSS கும்பல், இந்துத்துவ கும்பல், முதலாளிகள் வணிகம் செய்யறதா, கைப்பற்றி வச்சிருக்கிறதா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்க இருக்கு.
ம்.
பலவும் வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்தங்கள் இவர்களுக்கு சாதகமா அமையுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டினுடைய தலைமை, அதற்கு வந்து ஒரு தீர்ப்பாயம் இதெல்லாம் இருந்திருக்கு.
ம்.
முதல்ல அந்த நிலம் தொடர்பான பிரச்சனை வந்தா வக்ஃப் போர்ட்டை வந்து முன்வைக்கணும். அதுல தீர்வு காணப்படலைன்னா அதற்கு மேல தீர்ப்பாயம் இருக்கு. அந்த தீர்ப்பாயத்திலையும் உங்களுக்கு முடிவு எட்டப்படலைன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிற நடைமுறை இருக்கு. இப்போ வந்து இந்த நடைமுறைகள் எதுவும் செல்லாது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
ம்.
அவர் கலெக்டர், அந்த மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த மாவட்ட கலெக்டர் வந்து யாரால நியமிக்கப்படுறாரு?
ம்.
கலெக்டர் போஸ்ட்ங்கிறதே மத்திய அரசினுடைய போஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்.
அல்லது மாநில அரசினுடைய வேலையாட்கள் தான் கலெக்டர். இப்போ மாநில அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தா அவர்களுடைய சொத்துக்களை பறிக்க முடியும். ஒரு ஆர்டர்ல கூட அவங்களால பறிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வருது.
ம்.
அப்புறம் வக்ஃப் போர்டினுடைய தன்மையே மாற்றுறாங்க. வக்ஃப் போர்டுக்குள்ள அந்த தீர்ப்பு, இந்த தீர்ப்பாயத்துல வந்து வெளிநபர்கள் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து முக்கியமான பிரச்சனை. வெளியில இருந்து பார்க்கும்போது இது ஒரு ஜனநாயகப்படுத்துற விஷயம்தான், இன்னொரு கண்காணிப்பு உள்ள வருது, மக்கள் கண்காணிப்பு உள்ள வருது அப்படின்னு நீங்க பலரும் வந்து மக்கள் நினைக்கலாம்.
ம்.
ஆனா இதே விஷயம் வந்து நமக்கு அறநிலைத்துறையில வந்து இதை வந்து அனுமதிப்பாங்களா?
ம்.
அறநிலைத்துறையில ஒரு அதிகாரியா இருக்கணும்னா அது அந்த பொறுப்புக்கு வரணும்னா அவர் அடிப்படையில ஒரு இந்துவா இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். இதுதான் வந்து அறநிலைத்துறை சட்டத்துல இருக்கு.
ம்.
அப்ப அதுதான் வந்து அந்த மதத்தினுடைய உரிமையை பாதுகாப்பது. அதே போலதான் வந்து இஸ்லாமியர்களுடைய உரிமையை பாதுகாக்கிற இடத்துல இந்த நடைமுறை இருக்கு. அப்ப அதை மாற்றுவது என்பது அதுக்குள்ள நீங்க வந்து யாரை வேணா புகுத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் வருது.
ம்.
அதுல வந்து இப்போ வட மாநிலங்கள்ல பெரும்பகுதியா RSS காரங்க கூட ஊடுருவி இதுல வந்து வேலை பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ம். ம்.
இப்ப இது வந்து இஸ்லாமியர்களுக்கு அடிப்படையான உரிமைகளையே வந்து பறிக்கிற ஒரு இடம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் நாடு முழுவதும் வந்து இதை வந்து ஒரு எதிராக பாக்குறாங்க. மிக கடுமையான எதிர்ப்பு ஓவைசி பேசியிருக்காரு, நாடாளுமன்றத்தில் ஓவைசி பேசியிருக்கிறாரு. மற்றும் தமிழ்நாட்டில இருந்து கிட்டத்தட்ட அனைத்து கட்சி எம்பிக்களும் பேசியிருக்காங்க. சிபிஎம்ல இருந்து இவங்க கனிமொழி பேசியிருக்காங்க. மற்ற எல்லோரும் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம்.
ம் ம்
அது மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்கிற பல கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மக்கள் மன்றத்திலையும் இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் எதிர்ப்பு வந்திருக்கு. நாடாளுமன்றத்துல இரு அவைகளையும் நிறைவேற்ற முடியாத ஒரு இடம் இருக்கு.
ம்
இந்த நிலைமையில இது வந்து கூட்டுக்குழுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ கூட்டுக்குழு நாடாளுமன்ற குழு அப்படிங்கிறது எதிர்க்கட்சி தலைவர் ஒரு முக்கிய இடத்தை பெறுகிறார்.
ம்
இதுதான் வந்து இதுவரையிலும் நடைபெறாத ஒரு நடைமுறை. அதுக்குள்ள இந்த அரசு வந்து சிக்கி இருக்குதுன்னு பாக்குறோம். இதுவரைக்கும் வந்து அவங்க நினைச்சதெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்
இப்ப கடைசியா கொண்டு வந்த இந்த சட்டம் சார்ந்த விஷயங்களை கூட அவங்க வந்து நினைச்சபடி
3 குற்றவியல் மற்றும் சாட்சி சட்டம்.
சாட்சி சட்டம் அதை கூட வந்து நினைச்ச மாதிரி கொண்டு வர முடியும்னு நினைச்சாங்க. ஆனால் இனிமேல் அவங்க வைத்திருக்கிற இப்ப காஷ்மீர்ல மூன்றாக உடைத்து அதை வந்து யூனியன் பிரதேசங்கள்லாம் அறிவிக்கிறதுக்கான ஒரு சட்ட வரைவு வந்து கொடுக்கணும், சட்ட அங்கீகாரம் கொடுக்கணும். அந்த மசோதாவும் ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கு. இன்னும் வந்து இது போன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல சட்டங்கள் லைனப்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த எந்த சட்டத்தையும் இனிமேல் நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமை இந்த சட்டத்தின் மூலம் உருவாயிருக்கு.
ம்
நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவருடைய எல்லா உரிமைகளையும் மறுத்துட்டு இருந்த இந்த ஆட்சி வந்து இப்போ அவர்கள் முன்னிலேயே விவாதம் நடத்த வேண்டிய ஒரு இடத்திற்கு நகர்ந்திருக்காங்கிறது மக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பார்ப்போம் நம்ம.
கண்டிப்பாக தோழர். இதே நேரத்தில் இன்னொரு ஆல்ரெடி ஏற்கனவே ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் கேர் விஷயமா இருக்கக்கூடியதுக்கு ஜிஎஸ்டி நீக்கணும்னு சொல்லிட்டு நிதின் கட்கரி கோரிக்கை வச்சுருந்தாரு. எதிர்கட்சி எம்பிக்களும் போராட்டம்லாம் நாடாளுமன்றத்தில் நடத்தினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கிரீமி லேயர் கொண்டு வரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு கருத்து சொன்னதை வந்து இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி எம்பிக்களே போய் அமித்ஷாவை பார்த்துருக்குறாங்க. அது அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கு இந்த பாஜக அரசு ஒத்து போகுது அப்படின்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள்லாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க? அந்த மாதிரி ஒரு இதுவும் இருக்குது. இப்போ கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு. இந்த இப்போ இதை ஒரு கோராக பார்த்தோம் அப்படின்னா ஐடியாலஜிக்கல் பேட்டிலாக தான் இருக்குது. ராகுல் காந்தி கையில் எடுத்த அதே அரசியல் இப்போ செதறுது, வெடிச்சு செதறுது, எல்லா பக்கமும் மூளை முடுக்கெல்லாம் இதை பற்றின ஒரு இது உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வக்ஃபு விஷயத்துலையுமே முஸ்லீம்களுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணி பிரித்து விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமும் அதில் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது இந்த இன்னொரு கேள்வி. இப்போ அயோத்தியாவில் ராம் மந்திருக்கு ஒரு குழு அமைக்கிற, அதில் எத்தனை எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரை உள்ளே வச்சிருக்கிற அப்படிங்கிற கேள்வியும் அடுத்து வரும். அப்படி வந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் தாங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, எல்லா நிறுவனங்கள்லயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அது வந்து இஸ்லாமிய நிறுவனங்கள்லயும் இருக்கலாம். அதுல சியா, சன்னின்னு பிரிவுகள் இருக்கு. அதுல ஒரு பிரிவினர் தான் இந்த இதோட தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு வந்து அதற்குள் போராடுகிற விஷயம். நீங்க வந்து கிறிஸ்தவர்களுக்குள்ள கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவ பறையர், கிறிஸ்தவ பள்ளர்ங்கிற பிரிவினை இருக்கு. அது வந்து இந்த இந்தியாவில் இருக்கிற சாதியை அந்த மதங்கள் உள்வாங்கிக் கொண்டதே தவிர, பைபிள்ல இப்படி சாதி ரீதியா நீங்க பிரிஞ்சிருங்கன்னு இல்ல. அதுபோல இஸ்லாமியர்களிடத்துல நீங்க இப்படி பிரிஞ்சிருங்கன்னு இல்ல.
ம்.
அது மரபுவழியா அப்படி அப்படி வந்து ஒரு நடைமுறையை பின்பற்றுறாங்க. அல்லது அந்த பகுதி சார்ந்து, அந்த இடம் சார்ந்து அப்படி ஒரு நடைமுறையை பின்பற்றுறாங்க. இன்னும் நான் சொல்றேன். சிஏஏ போராட்டம் வண்ணாரப்பேட்டையில நடந்த சிஏஏ போராட்டத்துல நம்முடைய முன்னாள் எம்எல்ஏ அவரு நகைச்சுவை நடிகரா இருந்தாரே, அவர் பேர் என்ன? கருணாஸ். கருணாஸ் வந்து என்ன பேசுறாருன்னா, நானும் நீயும் மாமன் மச்சான் தான்.
கருணாஸ்.
ஏன் தெரியுமா நான் உன்னை மாமன்னு கூப்பிடுறேன்? ஏன் நம்ம வந்து மாமன் மச்சான்னா பேசிக்கிறோம்? ராம்நாட்டுல இருக்கிற எல்லா பையலும் தேவர் சமூகம் தான். அவன் இஸ்லாமியத்துக்கு நீங்க மாறிட்டான். இப்படி பேசுற நிலைமைகள் இருக்குன்னு வைங்க. அது எல்லாமே வந்து தவிர்க்க முடியாதது. சமூகத்தினுடைய சீர்கேடுகளையும் இந்த இந்த மதங்கள் வந்து பின்பற்றுது. அது வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எல்லாத்துலயும் இது களையப்பட வேண்டியது என்பது அந்த சமூகத்துக்குள்ள அந்த பிரிவினைக்குள்ள சண்டை போட வேண்டிய விஷயம். இதுல அதாவது நீங்க ஆர்எஸ்எஸ் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த பிரிவினையை போதிக்குது, இந்து மதம் இத்தனை பிரிவினையை போதிக்குது அப்படின்னு நம்ம பேசுறோம்.
ம். ம்.
அப்ப பிஜேபி என்ன பண்ணோம்? பிஜேபி இல்ல இல்ல இந்துக்கள் எல்லாரும் ஒண்ணுதான், நாங்க எஸ்சின்லாம் பாக்குறது இல்ல, எஸ்டி எல்லாம் பாக்குறது இல்ல, நாங்க கோயிலுக்குள்ள விடமாட்டோம், கருவறைக்குள்ள விடமாட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம், எல்லாரும் ஒன்னா வாங்க அப்படின்னு உங்க மதத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசணும்.
ம். ம்.
அதை விடுத்து நீங்க இஸ்லாமியர்களுக்குள்ள முத்தலாக்குல பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு முத்தலாக்குல திருத்தம் கொண்டு வரீங்க. இன்னைக்கு வந்து வக்ஃப் போர்டுல இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்க வந்து முன்னெடுக்கிறீங்க.
ம்.
வக்ஃப் போர்டுல பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
ம்.
அந்த மக்கள் யாராவது நீங்க சொல்ற அங்க இருக்கிற சன்னி மக்கள் கூட உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
ம்.
ஏதாவது கோர்ட்ல வந்து வழக்கு இருக்கா?
ம்.
பிஜேபி கிட்ட வந்து முறையிட்டு இருக்கிறாங்களா? எதுவுமே இல்லையே.
ம்.
அவங்களுக்குள்ள அது பிரச்சனை இல்லைங்கும் போது நீங்க ஏன் அது பிரச்சனையா பாக்குறீங்க? அந்த சந்தேகம் மக்களுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு. இப்ப அந்த அடிப்படையில தான் இதெல்லாம் வந்து அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக மாற்றுறாங்க. இப்ப அதே போல ஜிஎஸ்டி பிரச்சனை, ஜிஎஸ்டிக்கு வந்து இந்த இந்த இதுல வந்து எல்லா உட்கட்சியிலிருந்தும் பிரச்சனை வந்து மூழுது அப்படின்னு பாக்குறோம்.
ம்.
பிஜேபிக்கு இது மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும்.
ம்.
ஜிஎஸ்டில ஏற்கனவே நம்ம திமுக தரப்புல இருந்து பிடிஆர் பழனிவேல் வந்து கொடுத்த அறிக்கைகள், அவர் வந்து அந்த நித்தி ஆயோக்ல பேசின பேச்சுக்களுக்கு பிறகு பல வரி சலுகைகள் கொடுக்கப்பட்டது.
ம். ம்.
பல வரி மாற்றங்கள் செய்யப்பட்டது. சில சில பொருட்களுக்கு வரி ஏற்றம், சில பொருட்களுக்கு விலை குறைப்பு, அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை குறைப்புலாம் ஏற்பட்டுச்சு. அது போன்ற ஒன்று வந்து இப்போ வந்து வர வேண்டியது இருக்கு. இந்த காப்பீடு போன்ற விஷயங்கள்ல வர வேண்டியது இருக்குங்கிறத ஒரு மக்கள் பிரச்சனையா மாத்துறாங்க. இப்ப சாதி சார்ந்து இந்த பிரச்சனை வந்து RSSக்கும் பிஜேபிக்கும் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறி இருக்குன்னு தான் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த ஏற்கனவே அந்த கோர்ட்ல தீர்ப்பு எழுதும் போது நீதிபதிகள் பேசுற கமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப வந்து மக்களுக்கு எதிரானதா இருக்கு. ஒரு அரசியல் புரிதலற்று அடிப்படை சட்ட விதிகளுக்கு உட்படாமல் கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த பேஸ புரிஞ்சுக்காம ஏதேதோ உளர்றாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரைக்கும் அதை செய்யறாங்கிறது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமானது. நீதிபதிகளை பற்றி குறை சொல்வதற்கில்லை, அதை நம்ம செய்யக்கூடாதுன்னாலும் இது போன்ற விஷயங்கள்ல சட்டத்துக்கு புறம்பா பேசுறது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பா பேசுறது வந்து தொடர்ச்சியா நடக்குது. ஒரு ஏற்பாடு சட்ட ரீதியாக பண்ணி வச்சிருக்கிறத இவங்க இஷ்டத்துக்கு பேசுறதுங்கிறது நடக்குது. கிரிமிலேயர்ங்கிற ஒன்று முதன்முறையாக கொண்டு வரும்போதே அதற்கான எதிர்ப்புகள் பல இடங்கள்ல இருந்தது. ஆனா அதையெல்லாம் இவங்க வந்து ஏற்கல. இப்ப SC ST மக்களுக்கு அது ஒரு பாதுகாப்பான ஒரு இடமா இருக்கு. அந்த பாதுகாப்பு இப்ப மாயாவதி கூட கேட்டுக்கிறாங்க, 9வது அட்டவணையில அதை சேர்க்கணும், அதற்கு பாதுகாப்பு வழங்கணும், சட்ட பாதுகாப்பு வழங்கணும்னு கேட்டிருக்காங்க. இப்ப அந்த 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 ஒன்றை வந்து இவங்க உடைக்கிறாங்க. அதாவது 2000 வருஷமா தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறாங்க. 2000 வருஷங்கிறது நம்ம ஒரு பேரளவுல பேச்சளவுல சொல்றோம். அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா இவங்க இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது. 2000 வருஷமா அடிமைப்பட்ட நிலைமையில இருந்த ஒருத்தவங்களுக்கு 100 வருஷம் கூட கொடுக்கல. இவங்க சொல்றாங்க 100 வருஷமா நாங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு. எத்தனை இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாங்க? ஏதாவது டேட்டா இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் இப்போ 90களுக்கு பிறகுதான் ஒரு சில மாநிலங்கள்ல இது அமல்படுத்தவே பட்டிருக்குது. இன்னும் திருத்தங்கள் கொண்டு வந்து பிசிக்கு இப்போ ஓபிசிக்கெல்லாம் இப்பதான் கொண்டு வந்திருக்கிறோம். 10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் அதுவே முறையா வந்து செயல்படுத்தப்படலை. அப்படியே நீங்க 75 ஆண்டுகளா செயல்படுறதாவே வச்சுக்கோங்க. 75 ஆண்டுங்கிறது 2 தலைமுறையோ 3 தலைமுறையோ தான். ஆனா 2000 வருஷங்கிறது எத்தனை தலைமுறைன்னு யோசிச்சு பாருங்க. எண்ணில் அடங்காத நமக்கு கண்ணு கெட்டாத தூரம் அது. அவ்வளவு இழப்புகளை சந்திச்சு மெல்ல மெல்ல மீண்டு இப்பதான் வராங்க. ஒரு 3 தலைமுறை நீங்க வந்து 3 தலைமுறையா ஒருவர் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி பெரிய டாக்டரா இன்ஜினியரா நாட்டினுடைய தலைவராகவே வரட்டும், அவர்களுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை என்ன? அப்ப இது வந்து வெறும் பொருளியல் சிக்கல் இல்ல, இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த சிக்கல். முர்முவை நீங்க வந்து நாடாளுமன்ற கட்டடம் திறக்கிறதுக்கே வந்து கூப்பிடல.
ம். ம்.
இது நாட்டினுடைய முதற் குடிமகன் அவர்தான். அவரே வந்து கூப்பிடலங்கிறது வந்து ஒரு சமூக ரீதியான தாக்குதல். அந்த மக்கள் மீதான தாக்குதல். அந்த சமூக ரீதியாவும் இவங்க சிந்திக்கணும்.
ம்.
கிரிமிலேயர்ங்கிறது இதை மறுக்கிறது.
ம்.
வெறும் பொருளாதார சிக்கலா பாக்குது. அத வந்து உச்சநீதிமன்ற நீதிகளே பேசுவது வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கதுன்னு நான் பார்க்கிறேன்.
ம்.
தொடர்ந்து இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு முதல்ல கிளாஸ் எடுக்கணும்.
ம்.
இந்த கிரிமிலேயர்னு சொல்றாங்கல்ல, அந்த 7 பேர் உட்கார்ந்துட்டு 13 பேர் உட்கார்ந்துட்டு சொல்றாங்கல்ல, அந்த 13 பேர்ல எத்தனை பேரு
<laughs> இல்ல, சமீபத்துல உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள்ல வெறும் 3 பேரோ 4 பேரோ தான் மற்ற சமூகத்தை சார்ந்தவன் ராகுல் காந்தி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு இவர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு 500 குடும்பங்கள் தான் ஒட்டுமொத்த உச்சநீதிமன்றமே, அதை தாண்டி வேற யாருமே உள்ள வர முடியாது, எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் அதை கண்ட்ரோல் வச்சிருக்கிறாங்கன்றாங்க. அதனால தான் தீர்ப்புகளுமே அப்படி வருது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அந்த கிரிமிலேயரை பத்தி கமாண்ட் பண்ற அந்த நீதிபதிகள் இப்படி 2 பக்கமும் திரும்பி பாருங்க. இந்த பக்கம் 7 பேர் இருக்கிறாங்களா, 6 3 3 பேர் இந்த பக்கம் இருக்காங்களா, இந்த பக்கம் 2 பேரும் திரும்பி பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது.
<laughs> ஏன் சந்திரசூட் நம்ம 1000 சந்திரசூட் அவர்களை 1000 விஷயமா பாராட்டினாலும் அவரு எந்த சமுதாயத்தை சார்ந்தவன்ற ஒரு கேள்வி வருது.
சந்திரசூட்டோட அப்பா யாரு? அவங்க புள்ள இன்னைக்கு அடுத்த நீதிபதியா வரப்போகுதாம்.
<laughs>
அப்ப அவங்க புள்ளைய வந்து வேற ஏதாவது படிப்பு படிக்க சொல்லுங்க, இல்ல விவசாயம் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்க வந்து கிரிமிலேயரை முதல்ல எங்கிருந்து கொண்டு வரணும், யார பார்த்து கேள்வி கேட்கணும்.
ம்.
10% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்கல்ல, அதுல நீங்க என்ன 40,000 சம்பளம், ஒரு மாசத்துக்கு 40,000 சம்பளம் வாங்குறவனுக்கு ஒரு இடஒதுக்கீடு, ரூ.
ம்.
4,000 சம்பளம் வாங்குறவனுக்கும் இடஒதுக்கீடு.
ம்.
இதுதான் வந்து நீங்க குடுத்திருக்க ஜஸ்டிஸ். நீங்க தான் உட்கார்ந்துகிட்டு கமாண்ட் பண்றீங்க.
ம்.
இது மாதிரி முக்கியமான இந்த சாதி பிரச்சனையை வந்து காங்கிரஸ் கையில் எடுத்தது மிகப்பெரிய பின்னடைவாக பிஜேபி தரப்புக்கே வந்திருக்கு. இன்னும் பிஜேபிக்குள்ளே இந்த குரல்கள் வரும். இப்ப தமிழ்நாட்டுல நிறைய கீழ்மட்டம் வரைக்கும் பொறுப்புகள் கொடுக்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அதுல எஸ்சி இருப்பாங்க, எஸ்டி இருப்பாங்க, மற்ற பிரிவினர்கள் இருப்பாங்க.
ம்.
இப்ப அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, எங்களுக்கு சாதகமான சட்டங்களை நீங்க வந்து எப்படி மாற்ற முடியும், இடஒதுக்கீட்டை பத்தி நீங்க எப்படி கேள்வி கேட்க முடியும்னு.
கண்டிப்பா.
இன்னைக்கு அண்ணாமலை நானே இடஒதுக்கீட்டுல தான் வந்தேன்னு பேசுறாரு. ஆனா மத்திய அரசு இப்படி பண்ணுதேங்கிற கேள்வியும் வரும்.
ம்.
இது மிகப்பெரிய நெருக்கடியாக பிஜேபிக்கு நாளைக்கு மாறும். ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுற நிலைமை ஏற்படும்னு நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.